ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி மூன்றாவது பகுதி திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழி பத்தாம் பத்து மூன்றாம் திருமொழியின் எட்டாவது பாசுரத்தை இன்று நாம் இணைந்து அனுபவிக்க இருக்கிறோம். இந்த இரண்டாம் திருமொழியும் சரி, மூன்றாம் திருமொழியும் சரி, ராமாவதாரத்திலே ஆழ்வார் ஈடுபட்டு ராமனுடைய வெற்றி, அந்த வீரதீர செயல்களை எல்லாம் அரக்கர் வாயிலாக, அரக்கர் பாவனையிலே திருமங்கையாழ்வார் பாடியிருக்கிறார். இன்றைய பாசுரம் எட்டாம் பாசுரம். தமக்கு குரங்குகள் துன்பம் கொடுக்காமல் இருப்பதற்கு அவர்கள் காண கூத்தாடுதலை இந்த பாடலிலும் அரக்கர்கள் விரும்புகின்றனர். சென்ற பாசுரத்திலே அரக்கருள்ளீர் வம்மின் மாற்றமாவது இத்தனையே, சீற்றம் நும்மேல் தீர வேண்டின் சேவகம் பேசாதே, ஆற்றல் சான்ற தொல்பிறப்பின் அனுமன் வாழ்க என்று கூற்றமன்னார் காண ஆடீர் குளமணி தூரமே என்று சொன்னார்கள். தம்முடன் சேராதிருந்த அரக்கர்களை அழைத்து நீங்களும் எங்களுடன் சேர்ந்து அனுமனை புகழ்ந்து பாடி உங்கள் மேல் உள்ள அவர்களுக்குள்ள சீற்றத்தை குறைத்து கொள்ளுங்கள், தீர்த்து கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். அதனைத் தொடர்ந்து இந்த பாட பாடலிலுமே அந்த குரங்குகள், மற்ற குரங்குகள் தமக்கு துன்பம் கொடுக்காமல் இருக்க வேண்டுமானால் அவர்களான கூத்தாட வேண்டும் வாருங்கள் என்று அழைக்கிறார்கள். பா பாசுரத்தை பார்க்கலாம். கவள யானை பாய் புரவி தேரோடு, கவள யானை பாய் புரவி தேரோடு அரக்கரெல்லாம் துவள வென்ற வென்றியாளன், அரக்கரெல்லாம் துவள வென்ற வென்றியாளன் தன் தமர் கொல்லாமே. கவள யானை பாய்புரவி தேரோடு அரக்கரெல்லாம் துவள வென்ற வென்றியாளன் தன் தமர் கொல்லாமே. தவளமாடும் நீடு அயோத்தி காவலன் தன் சிறுவன் குவளைவண்ணன் காண ஆடீர் குளமணி தூரமே. தவளமாடும் நீடு அயோத்தி காவலந்தன் சிறுவன் குவளைவண்ணன் காண ஆடீர் குளமணி தூரமே. கவள யானை பாய்புரவி தேரோடு அரக்கரெல்லாம் துவளவென்ற வென்றியாளன் தன் தமர் கொல்லாமே. தவளமாடும் நீடு அயோத்தி காவலந்தன் சிறுவன் குவளைவண்ணன் காண ஆடீர் குளமணி தூரமே என்பது இன்றைய பாசுரம். கவளம் என்றால் யானையினுடைய உணவு, பெரிது பெரிதாக உருட்டி தரக்கூடிய அந்த உணவு கவளம். கவளங்கவளமாக அது சாப்பிடும். நாம் சாப்பிடுவோம் மாதிரி குறைத்து குறைத்து கொடுக்க முடியாது. தவளம் என்றால் வெண்மை என்பது பொருள். கவளம் கொள்ளும் கவள யானை, பதவுரை பார்க்கலாம். கவள யானை பாய்புரவி தேரோடு, யானைப்படை குதிரைப்படை தேர்ப்படைகளோடு அரக்கரெல்லாம் துவளவென்ற. யானைப்படை இருந்தது, குதிரைப்படை இருந்தது, தேர்ப்படை இருந்தது. யாருக்கு? அரக்கர்களுக்கு. இல இலங்கை அதிபன் ராவணனிடம் இருந்தது. அப்படி அந்த பது படைகளோடு அரக்கரெல்லாம் துவள வென்ற, அரக்கரினம் முழுவதும் தளரும்படியாக வென்ற வென்றியாளன் தன் தமர் கொல்லாமே. வெற்றியாளனாகிய பெருமான் ராமபிரானுடைய குரங்கு வீரர்கள் எங்களை கொல்லாதபடி வென்றியாளன் தன் தமர் கொல்லாமே. குவளை வண்ணன் கருநெய்தல் நிறத்தவனும் தவளமாடம் நீடு அயோத்தி, வெண் சாந்து பூசிய மாடங்கள் மிகுந்த அயோத்தி நகர். தவளம் என்றால் வெண், வெண் மாடங்கள், நீண்ட வெண் மாடங்கள் நிறைந்த அயோத்தி நகரின் காவலன் தன் சிறுவன் அரசனாகிய அயோத்திக்கு அரசனாகிய தசரதனுடைய மகனாகிய பெருமான் ராமபிரான் காணும்படியாக குளமணி தூரம் ஆடீர். குளமணி தூரம் என்ற கூத்தினை அரக்கர் கூட்டத்தீர் எல்லாரும் ஆடுவீராக என்கிறார் அரக்கர்கள் மற்ற அரக்கர்களை பார்த்து. கவளம் கொள்ளும் இயல்புள்ள யானைகளும் பாய்ந்து வருகின்ற குதிரைகளும் தேர்களும் ஆகிய இவை எல்லாவற்றுக்கோடும் கூட அரக்கர் சாதி முழுவதும் துன்பப்படும்படியாக வென்ற ஜெயசீலரான பெருமாளுடைய கிங்கரர்களான வானர வீரர்கள் நம்மை கொல்லாதபடி வெண்மையான மாட மாளிகைகளால் நீண்டிருக்கிற அயோத்தி மாநகருக்கு அரசரான தசரதருடைய திருக்குமாரராய் குவளை மலர் போன்ற நிறத்தை உடையவரான ராமபிரான் காணும்படியாக குளமணி தூர கூத்தினை ஆடுங்கள் என்பதுதான் இந்த பாசத்துடைய திரண்ட பொருளாகும். இந்த பாட்டும் முன்பாட்டு போலவே அரக்கர்களை அழைத்து பாடக்கூடியது. எனவே அரக்கருள்ளீர் என்ற வெளியினை முன்பாட்டிலிருந்து வரு வருவித்து இதனுடன் சேர்த்து பொருள்களது நல்ல நலம். யானைகளும் குதிரைகளும் தேர்களும் ஆகிய படை உறுப்புக்கள் எல்லாவற்றோடும் கூட அரக்கர்கள் தொலையும்படியாக கொன்று வெற்றி பெற்ற ஆண் புலியின் கிங்கரர்களான வானர வீரர்கள் உங்களை கொல்லாதிருக்க வேண்டுமானால், உங்களுக்கு துன்பம் கொடுக்காமல் இருக்க வேண்டுமானால், குவளை வண்ணரான அந்த சக்கரவர்த்தி திருமகன் கண்டு மகிழும்படியாக குலமணி தூர கூத்தினை எங்களுடன் வந்து கூடி ஆடுங்கள் என்கிறார்கள். கவள யானை, யானைக்கு யானையின் உணவுக்கு கவளம் என்று பெயர். தீனிகளை இட்டு மதமூட்டப்பட்ட யானை என்றவாறு.
தவளம் சிறந்த சுண்ணாம்பு, வெண் நிற சுண்ணாம்பு பூசப்பெற்று வெண்ணிறமாயிருக்கின்ற மாட மாளிகைகளை உடையதான அயோத்தியாபுரிக்கு இறைவனான தசரதனது திருக்குமாரர் என்று பொருள். இனி இந்த பாசுரத்திற்கான வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையினுடைய உரையினை பார்க்கலாம். கவள யானை பாய்புரவி தேரோடு மதம் கொண்ட யானை பாய்ந்து வருகின்ற குதிரை தேர்ப்படையோடு அரக்கரெல்லாம் துவளவென்ற வென்றியாளன் நம் ஆற்றல் அழிந்து பேரளவில் அரக்கர் என்று சொல்லும்படியாக தளருமாறு வென்ற ஆண்பிள்ளை அரக்கரெல்லாம் துவளவென்ற வென்றியாளன். தவளமாடம் நீடு அயோத்தி காவலன், அயோத்தி காவலன் தன் சிறுவன் வெள்ளையிட்டு ஓங்கின மாடங்களையுடைய அயோத்தியை, திரு அயோத்தியை ஆண்ட சக்கரவர்த்தியினுடைய தசரதனுடைய திருமகன் குவளை வண்ணன் காண, குவளைப்பூ போன்ற கரு நிறத்தை உடையவன் காணும்படியாக குவளை வண்ணன் காண குளமணி தூரமே ஆடீர். நீங்கள் ஆடுங்கள் உங்கள் கூத்தினை. அரசனே காண முற்பட்டால் அவன் தமர் உண்மை கொல்ல வாய்ப்பு இருக்காது. குளமணி தூரமே ஆடுங்கள். அவரது வெற்றியையும் நமது தோல்வியையும் சொல்லி அவர்கள் முன்னாக ஆடுங்கள். ராமபிரானுடைய புகழை சொல்லி ஆடுங்கள். அப்படி ஆடும்போது ராமபிரானின் ராமபிரான் காணும்படியாக நீங்கள் ஆடும்போது அவன் கீழ் இருக்கக்கூடிய குரக்கு படைகள் உங்களை எதுவும் செய்யாது, உங்களுக்கு தொந்தரவு செய்யாது என்று இந்த பாசுரத்திலே அறிவிக்கிறார் ஆழ்வார். பாசுரத்தை மீண்டும் ஒரு முறை அன்வயிக்கலாம். கவள யானை பாய்புரவி தேரோடு அரக்கரெல்லாம் துவளவென்ற வென்றியாளன் தன் தமர் கொல்லாமே தவளமாடும் நீடயோத்தி காவலன் தன் சிறுவன் குவளை வண்ணன் காண ஆடீர் குளமணி தூரமே என்ற இந்த அற்புதமான பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்து மீண்டும் நாளை அடுத்த பாசுர அனுபவத்துடன் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். சக்கரவர்த்தி திருமகன் ஸ்ரீ ராகவன் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடையார் சீயம் கலிகன்றி பரகாலன் கலியன் திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். ராமாயண பெருக்கர் பரமகாருணிகர் வியாக்கியான சக்கரவர்த்தி உரைப்பெருமன்னர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.